மகம் நட்சத்திரத்தில் பிறந்த பெண்களே, நீங்க சுடர் விட்டு பிரகாசிக்கும் தீபத்தை தொட்டு உள்ள வந்திருப்பீங்க. அந்த தீபத்தை போல உங்க வாழ்க்கை சுடர் விட்டு பிரகாசிக்கும். தீபம் எப்படி இருளை நீக்கி ஒளியை கொடுக்குதோ அதுபோல மற்றவங்களுக்கு உதவக்கூடிய நல்ல குணம் படைத்தவராக இருப்பீங்க. நீங்க இருக்கிற இடத்துல நீங்க தான் டாப்பு. உங்களை மீறி யாரும் செயல்பட முடியாது. நீங்க சாதிக்க பிறந்தவங்க, தனித்தன்மை கொண்டவங்களா இருப்பீங்க. எதுலேயும் ஒரு சுதந்திரமா இருக்கணும் அப்படின்னு நினைப்பீங்க. யாரும் உங்களை கட்டுப்படுத்த முடியாது. மற்றவங்க சொல்றபடி கேட்கறது, மற்றவங்களுடைய கட்டுப்பாட்டில் இருக்கிறது, இதெல்லாம் உங்களுக்கு சுத்தமாக பிடிக்காது. நீங்கள் டிசிஷன் ஓனாக எடுக்கணும், எதுலேயும் நீங்கள் ஃப்ரீயாக செயல்படணும் அப்படின்னு நினைப்பீங்க. எந்த ஒரு விஷயத்துலையும் போல்டாக செயல்படுவீங்க, ரொம்ப ஆக்டிவாக இருப்பீங்க. நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி நடக்கலை அப்படின்னா உங்களுக்கு ரொம்ப கோபம் வந்துடும். படிக்கிற இடத்துல நீங்கள் தான் டாப்பாக வரணும் அப்படின்னு நினைப்பீங்க. அப்படி வர முடியல அப்படின்னா ரொம்ப கஷ்டப்பட்டு அந்த நிலையை அடைஞ்சே தீருவீங்க. நல்ல பேச்சு திறமை இருக்கிறனால யாரும் அவ்வளோ சீக்கிரம் உங்ககிட்ட வின் பண்ண முடியாது. நீங்கள் எதிர்பார்க்குற மாதிரி டக்கு டக்கு டக்குன்னு அடுத்தடுத்த லெவலுக்கு போயிட்டே இருப்பீங்க. ஆனால் ஒவ்வொரு லெவலையும் கடக்கும்போது ரொம்ப கசப்பான அனுபவத்தை நீங்கள் அனுபவிப்பீங்க. அதுதான் உங்களை ஜீனியஸாகவும் இன்டெலிஜென்ட் பர்சனாகவும் ஆக்கும். உங்களை யாரும் அவ்வளோ சீக்கிரம் ஏமாத்திர முடியாது. இப்போ நான் சொல்கிற இந்த ஜாதக பலனையை நீங்கள் பெருசாக எடுத்துக்க மாட்டீங்க. ஏன்னா உங்கள் திறமை மேலே உங்களுக்கு அபார நம்பிக்கை இருக்கும். இந்த மக நட்சத்திரம் கேது பகவானுடைய நட்சத்திரம். கேது பகவான் தான் எல்லா கிரகங்களுக்கும் தலைமை கிரகமாக இருக்கு. இதனால தான் உங்களுக்கு இயற்கையாகவே தலைமை பண்பு வந்துடும். உங்களுடைய செயல்களில் தான் நீங்கள் கண்ணும் கருத்துமாக இருப்பீங்களே தவிர உங்களுடைய சுகத்துக்கு அதிகமாக ப்ரையாரிட்டி கொடுக்க மாட்டீங்க. வீடு, வாசல், சொத்து, சுகம், வாகன யோகம் இதெல்லாம் எது கிடைச்சாலும் அதுலலாம் உங்களுக்கு அதிக ஈடுபாடு இருக்காது. இதுல எல்லாம் உங்களுக்கு அதிக ஈடுபாடு இல்லைனாலும் இதெல்லாம் தானாகவே உங்களுக்கு அமைஞ்சிடும். நீங்கள் சில காலம் காதல் வாழ்க்கையை அனுபவிப்பீங்க. உங்களுக்கு வரக்கூடிய காதலர் உங்ககிட்ட நல்ல விதமாக பழகுவார். கால சூழ்நிலையின் காரணமாக நீங்கள் இருவரும் கல்யாணம் செஞ்சுக்க முடியாத சூழல் ஏற்படும். அதனால் நீங்கள் அரேஞ்சு Marriage தான் பண்ணிக்குவீங்க. உங்கள் ஜாதகத்தில் 5, 7 இந்த பாவங்களுக்குரிய கிரகம் நல்லா பலமாக இருந்தது, கெடாமல் இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு காதல் திருமணம் செட் ஆகும். இல்லைன்னா உங்களுக்கு காதல் திருமணம் செட் ஆகாது, அரேஞ்சு Marriage தான் செட் ஆகும். வரக்கூடிய கணவர் உங்களை சரிசமமாக நடத்தணும்னு நினைப்பீங்க. நீங்களும் அப்படி தான் இருப்பீங்க. ஒரு சில நேரங்களில் உங்களுடைய நியாயமான கோபம் கூட உங்களுக்கு கசப்பான அனுபவத்தை கொடுக்கும். உங்கள் ஹஸ்பண்ட் சம்பாதிக்கிறதை விட நீங்கள் அதிகமாக சம்பாதிப்பீங்க.
உங்கள் ஜாதகத்தில் சூரியன், சந்திரன், செவ்வாய் இந்த கிரக அமைப்பை பொறுத்து தான் இந்த பலன் உங்களுக்கு கிடைக்கும். இந்த கிரகங்கள் கொஞ்சம் பலம் குறைஞ்சிருந்தது அப்படின்னா நீங்கள் வீட்டை நல்ல விதமாக பார்த்துக்குவீங்க. ஒரு நல்ல ஹோம் மேக்கராக இருப்பீங்க. குடும்பத்தை அரவணைச்சு போகிறதுல உங்களுக்கு ரொம்ப அதிக பிரியம் இருக்கும். உங்களை மாதிரியே உங்கள் பிள்ளைகளும் இருக்கணும்னு நீங்கள் நினைப்பீங்க. ஆனால் அது மாதிரி அவங்க இருக்க மாட்டாங்க. அவங்களுடைய வாழ்க்கை தன்மை வேறு விதமாக இருக்கும். ஆனால் அதனால் உங்களுக்கு பாதிப்பு இருக்காது. அதிகமான தெய்வ பக்தி உள்ளவங்களுக்கு சாஸ்திர சம்பிரதாயங்கள்லாம் அதிக ஈடுபாடு இருக்கும். அதையெல்லாம் முறையாக கடைபிடிக்கணும்னு நினைப்பீங்க. அதை கடைபிடிக்கிறவங்களை கண்டா உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். நீங்கள் பிடிவாதத்தை கொஞ்சம் குறைச்சிக்கணும். உங்களுடைய பிடிவாத குணமே உங்களுடைய வாழ்க்கையினுடைய போக்கை மாற்றிடும். இந்த பிடிவாத குணம் சில நேரங்களில் உங்களை வாழ்க்கை முழுவதும் தனிமையாக வாழ வச்சிடும். சில நேரங்களில் ரொம்ப ஆழ்ந்து சிந்திப்பீங்க. தனிமையான வாழ்க்கை கூட உங்களுக்கு சந்தோஷத்தை தரும் அப்படின்னு நீங்கள் நினைப்பீங்க. உங்கள் வாழ்க்கையில் உங்களுக்குன்னு செப்பரேட் என்டிட்டி கிரியேட் பண்ணிக்குவீங்க. அதுதான் உங்களுடைய அடையாளமாக இருக்கும். உங்கள் ஜாதகத்தில் சுக்கிரன், சூரியன், சந்திரன், செவ்வாய் இந்த கிரகங்கள் பலமாக இருந்தால் தான் இப்போ நான் சொன்ன பலன்கள்லாம் உங்களுக்கு நடக்கும். இந்த நட்சத்திரத்தில் பிறந்த ஒரு சிலருக்கு நல்ல பலன்கள் நடக்காமல் கெட்ட பலன்கள் நடக்கிறதுக்கு காரணம் மேற்சொன்ன சுக்கிரன், சூரியன், சந்திரன், செவ்வாய் இந்த கிரகங்கள்லாம் நல்ல பாவங்களை தொடர்பு கொள்ளாமல் கெட்ட பாவங்களை தொடர்பு கொள்றதுனால தான் இவங்க கஷ்டத்தை அனுபவிக்கிறாங்க. நீண்ட ஆயுள், ஆரோக்கியம், வளமான வாழ்வு, சந்தோஷமான குடும்ப வாழ்க்கை இதெல்லாம் தடைபடாமல் கிடைக்கிறதுக்கு கருணை உள்ளத்தோட தானம் பண்ணும். அப்படி தானம் பண்ணும்போது வாழ்க்கையில் நல்ல பலன்களை எல்லாம் அனுபவிப்பீங்க. நம்மால் முடிஞ்சதை அடுத்தவங்களுக்கு கொடுத்து பழகும் பொழுது அதனால் அவங்க அடையும் சந்தோஷத்தை பார்த்து நம்மளும் சந்தோஷம் அடையும் பொழுது தான் வாழ்க்கை மலரும், செழிப்பாக வாழ முடியும். உங்கள் வீட்டில் பையனுக்கோ பெண்ணுக்கோ நீங்கள் வரன் தேடுறீங்களா? எங்களுடைய சேனலில் இலவசமாக மணமகள் அல்லது மணமகன் தேவை விளம்பரம் தரப்படும். எங்கள் சேனலில் வரன்கள் தேவை விளம்பரங்கள் இலவசமாக செய்கிறோம். எங்கள் சேனலில் இலவசமாக நீங்கள் விளம்பரம் செய்து பயன்பெறலாம். வரன்கள் தேவை விளம்பரம் கொடுக்கணும் அப்படின்னா இந்த எண்ணிற்கு என்னை நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். மேலும் JATHAKAM பார்க்க விருப்பம் உள்ளவங்க ஜாதகத்தை கொடுத்து தங்கள் வாழ்க்கையினுடைய எதிர்கால பலன்களை தெரிஞ்சுக்கலாம். மேலும் உங்களுடைய முயற்சிகளில் நீங்கள் வெற்றி காண்பீங்களா? திருமணம் எப்போ நடக்கும்? எப்போ வேலை கிடைக்கும்? கடன் தொல்லை எப்போ தீரும்? எப்போ பண வரவு கிடைக்கும்? பொருளாதார முன்னேற்றம் எப்போ இருக்கும்? குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள்லாம் எப்போ தீரும்? கணவன் மனைவிக்கு இடையிலே இருக்கக்கூடிய பிரச்சனை, பிரிவு, புரிந்து கொள்ள முடியாத நிலை இதெல்லாம் எப்போ தீரும்? சந்தோஷமான வாழ்க்கை எப்போ அமையும்? எதிர்பார்த்தபடி உயர்கல்வி படிக்க முடியுமா? எப்போ வெளிநாட்டில் வேலை கிடைக்கும்? வெளிநாடு போய் கை நிறைய சம்பாதிக்க முடியுமா? எப்போ சொந்த வீடு கட்ட முடியும்? ஆரோக்கியமான வாழ்க்கை அமையுமா? சந்தோஷமான வாழ்க்கை அமையுமா?
எப்போ குழந்தை கிடைக்கும், இது மாதிரியான பல கேள்விகள் உங்களுக்குள்ள இருக்கலாம். உங்க ஜாதகத்தை பார்த்து பலனை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா என்ன நீங்க தொடர்பு கொள்ளலாம். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.